சினிமாக்காரங்க அப்படி என்ன சமுதாயத்துக்கு பெருசா மத்தவங்க செஞ்சதோட செஞ்சுட்டாங்க சொல்லுங்க? நீங்க எதை கேட்டாலும் எதை கொடுக்கறதா ஒரு நாலு சினிமா, ஏன்னா அப்பதான் இவங்களுக்கு நியூஸ்ல பேர் வரும். இந்த கௌரவ டாக்டரேட் பட்டம்னா என்ன? அது வழங்குறதுக்கு தகுதி என்ன? ஒண்ணுமே கிடையாது. நான் ஒரு யூனிவர்சிட்டி வச்சு எனக்கு உங்களை பிடிச்சிருந்தா நீங்க கௌரவ டாக்டர் காசு கொடுத்து வாங்க முடியுமா? அதை பத்தி எனக்கு தெரியாது. வாங்கலாம் வாங்காம போலாம். பட் அதுக்கு தகுதிங்கிறது ஒண்ணும் பெருசா பெருசு கிடையாது. ஏழாவது படிச்சாலும் வாங்கிடலாம், ஆறாவது படிச்சாலும் நீங்க உங்களுக்கு டாக்டரேட் ஒருத்தர் கொடுக்கணும்னா கொடுத்தரலாம். படிப்புக்கு என்ன மரியாதை? அப்படியே மேடையில வந்து ஃபீக் ஃபீக் விசில் அடிச்சு கையெழுத்து போட்டு ஒருத்தன் கையாட்டிட்டு ஒருத்தன் போயிட்டு அவன் டாக்டரேட்னா அப்ப ஒழுங்கா படிச்சு டாக்டரேட் வாங்கினா அவன் யாரு? அவன் யாருங்க? படிப்புக்குள்ள மரியாதை தயவு செய்து டைல்யூட் பண்ணாதீங்க. என்ன சாதிச்சிட்டார் ஒரு ஆண்டரேட் டாக்டரேட் கொடுக்குறீங்க, கொடுங்க. அதுக்கு பிலிம் இன்ஸ்டியூட்னு ஒண்ணு இருக்கு, அவங்க டாக்டரேட் கொடுக்குறாங்க. கல்கட்டா சத்யஜித் ரே இன்ஸ்டியூட் அது ஒண்ணு இருக்கு, அது இருக்கு, அவங்களும் அங்க போய் வாங்கிக்கோங்க. ஏன் நார்மல் யூனிவர்சிட்டியில நீங்க வாங்குறீங்க? Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. தொடர்ந்து அரசியல் டாபிக்கே பேசிட்டு இருக்க நமக்கு வேற ஒரு டாபிக்கை பத்தி பேசலாம்னு யோசிக்கும் போதுதான் நான் வெகு நாளா யோசிச்சு இது சரியா அப்படின்னு என் மனசுக்கு எப்போதுமே நெருடிட்டு இருந்த ஒரு கேள்வி, அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு சம்பவம் இப்ப நடந்துச்சு. அதாவது திரைப்பட நடிகரான சிவகுமார் அவர்களுக்கு நம்முடைய தமிழக முதல்வர் கௌரவ டாக்டர் பட்டம் கொடுக்கிறார். அதாவது college of fine arts and music அப்படிங்கிறத காலேஜ் அந்த யூனிவர்சிட்டியில இருந்து அவரு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுக்கிறார். எனக்கு ரொம்ப நாளா உறுத்திட்டு இருக்க ஒரு கேள்வி என்னைக்குமே இதுதான். ஒருத்தர் கஷ்டப்பட்டு எல்கேஜில இருந்து டிகிரி வரை கஷ்டப்பட்டு அவன் பல பேரோட போராடி ஒரு பிஹெச்டிக்கு ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு கைட்ட போய் பல வருஷம் போராடி ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணி ஒரு வைவா சப்மிட் பண்ணி அது கிடைக்கிற டாக்டர் பட்டம் தான் உண்மையான டாக்டர் பட்டம். இப்படி கௌரவ டாக்டர் பட்டம் கொடுக்கிறது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை மனசை என்னைக்குமே உறுத்திட்டு இருக்கோம். ஏன்னா நான் ஒரு அகடமிக் பேக்ரவுண்ட்ல ஒரு ஃபேமிலியில இருந்து வந்ததுனால ஒரு டாக்டரேட்டுங்களோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது எனக்கு ஓரளவுக்கு தெரியும். அப்ப யார் யாருக்கெல்லாமோ அவங்க இந்த துறையில சாதிச்சுட்டாங்க அந்த துறையில சாதிச்சுட்டாங்க அப்படிங்கிற கௌரவ டாக்டர் பட்டம் கொடுக்கிறது சரியா? அந்த முறை எப்படி, என்ன கிரைட்டீரியால கொடுக்குறாங்க, அதுல ஒரு டிரான்ஸ்பரன்சி வெளிப்படைத்தன்மை இருக்கா, இல்ல இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு தான் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது தெளிவும் இல்லை. அப்ப இந்த முறை சரியா தவறான்னு பாக்குறதுக்கு முன்னாடி டாக்டரேட்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது டாக்டரேட்டுங்கிறது ஒரு ஒரு உயரிய படிப்பு. நீங்க வந்து எந்த ஃபீல்டை சூஸ் பண்றீங்களோ அந்த ஃபீல்ட்ல மிக உயரிய படிப்புங்கிறது அந்த பிஹெச்டி டாக்டரேட் தான். அப்ப அந்த டாக்டரேட் படிப்பு படிக்கிறதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. நீங்க எந்த ஃபீல்டுல நீங்க டாக்டரேட் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃபீல்ட்ல நீங்க மாஸ்டர்ஸ் டிகிரி வச்சிருந்திருக்கணும். முன்னாடி வந்து மாஸ்டர்ஸ் டிகிரி முடிச்சு நீங்க எம்ஃபில் ஒரு வருஷ கோர்ஸ் முடிச்சா தான் நீங்க டாக்டரேட் சேர முடியும். இப்ப அப்படி இல்லைன்னு சொல்றாங்க. எம்ஏ முடிச்சு எம்ஏயோ எம்எஸ்சியோ முடிச்சதுக்கு அப்புறமே நீங்க டைரக்டா டைரக்டா நீங்க பிஹெச்டி என்ரோல் பண்ணலாம்.
அப்ப இந்த பிஹெச்டி என்ரோல் பண்றதுக்கு என்ன வழின்னா, நீ குறைஞ்சபட்சம் எம்ஏ வாச்சு படிச்சிருந்திருக்கணும். அப்ப அதுக்கு மேல அந்த மார்க்ஸ் வச்சு வச்சுதான் நீங்க பிஹெச்டில என்ரோல் பண்ண முடியும். அப்ப இந்த பிஹெச்டியில நீங்க என்ரோல் பண்றதுக்கு நீங்க வாழ்க்கையில நீங்க வந்து திரும்பி பாத்தீங்கன்னா எல்கேஜில இருந்து டுவெல்த் வரைக்கும் ஒரு பதினாலு வருஷம். நீங்க சப்போஸ் பிஏ எம்ஏ படிச்சு பிஎஸ்சி எம்எஸ்சி படிச்சீங்கன்னா இன்னொரு அஞ்சு வருஷம், பத்தொன்பது வருஷம். அதே நீங்க பிஇ எம்இ அந்த மாதிரி படிச்சீங்கன்னா ஆறு வருஷம் ஆயிரும். ஒரு பத்தொன்பது இருபது வருடங்கள் நீங்க படித்திருந்தா தான் ஒரு பிஹெச்டி குறைஞ்சபட்சம் நீங்க என்ரோலே பண்ண முடியும். அப்ப நீங்க என்ரோல் பண்ணி உங்களுக்கு ஒரு கைடு, ஒரு யூனிவர்சிட்டியில போய் என்ரோல் பண்ணி ஒரு கைடு உங்களுக்கு கொடுப்பாங்க. அவர் உங்களை வழி நடத்துவார். நீங்க என்ன டாபிக் எடுத்துருக்கீங்களோ அந்த டாபிக்ல நீங்க எப்படி எல்லாம் பண்ணணும் உங்களுக்கு வழி நடத்துவார். அவர் வழி நடத்தல அவர் சொற்படி கேட்டு அவர் கொடுக்குற ஐடியாஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்க வந்து அந்த பிஹெச்டியை ரெடி பண்றீங்க. அந்த பிஹெச்டி ரெடி பண்ணி நீங்க யூனிவர்சிட்டியில ஃபைனலா தீசிஸ் சப்மிட் பண்றீங்க. இதோட உங்களுக்கு பிஹெச்டி கிடைச்சிடுறது இல்ல. உங்க தீசிஸை வாங்கி எல்லாரும் படிச்சுட்டு உங்களுக்கு வைவா அப்படின்னு ஒண்ணு நடக்கும், நேர்முக காணல் நடக்கும். அங்க உங்க தீசிஸை குறிச்சு எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அது சரியா இருந்தா தான் உங்களுக்கு அந்த பிஹெச்டிங்கிற டாக்டரேட் பட்டம் வழங்கப்படும். அப்போ இந்த கௌரவ டாக்டரேட் பட்டம்னா என்ன? அது வழங்குறதுக்கு தகுதி என்ன? ஒண்ணுமே கிடையாது. நான் ஒரு யூனிவர்சிட்டி வச்சு எனக்கு உங்களை பிடிச்சிருந்தா நீங்க கௌரவ டாக்டர். காசு கொடுத்து வாங்க முடியுமா? அதை பத்தி எனக்கு தெரியாது. வாங்கலாம், வாங்காம போகலாம். பட் அதுக்கு தகுதிங்கிறது ஒன்றும் பெருசா பெருசு கிடையாது. ஏழாவது படிச்சாலும் வாங்கிடலாம், ஆறாவது படிச்சாலும் நீங்க உங்களுக்கு டாக்டரேட் ஒருத்தர் கொடுக்கணும்னா கொடுத்துடலாம். ஒண்ணு நீங்க தகுதியான நபர்லாம் டாக்டரேட் படிக்க முடியாதா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. யார் தகுதியான நபர் யார் நிர்ணயம் பண்றது? ஒரு இப்படி எப்பா இப்படி தம்பா போகணும் ஒரு வழி அப்படின்னா அந்த வழி ஒண்ணு நிர்ணயம் பண்ணிருக்கு, அந்த வழியில தான் நீ டாக்டரேட் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்க வேற வழியில டாக்டரேட் கொடுக்கலாம்னு சொன்னீங்கன்னா அந்த நிர்ணயம் பண்ணிருக்கக்கூடிய கிரைட்டீரியா என்ன கிரைட்டீரியா? யார் அதை நிர்ணயம் பண்றது? நீங்களா ஒரு செலக்ட் ஒண்ணு வச்சு உங்களுக்கு பத்து பேரை கையில வச்சு நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்துடலாமா? அதாவது எனக்கு என்னைக்குமே ஒரு கதை ஞாபகத்துக்கு வரும். ஆப்ரஹாம் லிங்கன் வந்து ஒரு தடவை அமெரிக்கால பிரசிடண்டா இருக்கும்போது ரெண்டு பேர் என்ன அவங்க ஊர்ல president minister secretary English secretary ஆக்குங்கன்னு ரெண்டு பேரும் சொன்னாங்களாம். அப்போ வந்து ஆப்ரஹாம் லிங்கன் ஒரு கதை அவங்களுக்கு சொன்னாராம். இப்படிதான் ஒரு தடவை நான் பிரசிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் ரெண்டு கழுதை வந்து என்கிட்ட செக்ரட்டரி ஆன்னு சொல்லி கேட்டுச்சு. அப்புறம் என்னாச்சு அப்படின்னாங்களாம், நானும் அந்த ரெண்டு கழுதையை செக்ரட்டரி ஆயிட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுனாங்களா, இப்ப வரப்போற கழுதை எல்லாம் என்கிட்ட கேக்குது என்னையும் செக்ரட்டரி ஆக்கு அப்படின்னு கேக்குதுன்னு சொன்னாங்களாம். அதுதான் அந்த கதை. அந்த கதை தான் சினிமா நடிகர்களுக்கு பிஹெச்டி கொடுக்கறதுக்கும் பொருந்தும். யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில தன்னுடைய இளமையை முழுசும் அர்ப்பணிச்சு இளமையோ முதுமையோ டாக்டரேட் எப்போ எந்த வயசுலயும் பண்ணலாம். ஒரு ஒரு பிஹெச்டி கோர்ஸ்ல என்ரோல் பண்ணி ஒரு கைடு கீழ இருந்து கைட் பண்ணப்பட்ட அந்த சப்ஜெக்ட்ல அவன் தியரட்டிக்கல் கம் பிராக்டிக்கல் நாலேஜ் ரெண்டுமே வேணும். சும்மா அவங்க சொல்ற மாதிரி அனுபவம் போயிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. தியரட்டிக்கல் கம் பிராக்டிக்கல் நாலேஜ் ரெண்டையும் அவன் டிஸ்பிளே பண்ணி அதுக்கப்புறம் தான் அவனுக்கு அந்த டாக்டரேட் பட்டம் வழங்கப்படுது. இப்ப உதாரணத்துக்கு நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு சினிமாக்காரங்க கொடுக்க கொடுக்க கூடாதுன்னு யாருமே சொல்ல. சினிமா நடிகர் சார்லின்னு நினைக்கிறேன், அவர் ஒரு பிஹெச்டி சினிமாலேயே ஒரு பிஹெச்டி டைட்டில வந்து யூனிவர்சிட்டியில என்ரோல் பண்ணி அதை அவர் எழுதி அவர் வைவா அட்டன் பண்ணி அப்படியே டாக்டரேட். யாரும் நம்ம மறுக்கிறதே இல்லை. பெரிய மனிதர்களுக்கு வந்து பிஹெச்டி கொடுக்க கூடாதுன்னு நம்மளோடது கிடையாது. அவங்களும் ப்ராப்பரா என்ரோல் பண்ணிட்டு இப்ப நம்மளோட நம்மளுடைய பள்ளி கல்வி அமைச்சர் இருக்கிறாரு, அவர் ஒரு டாபிக்கை சூஸ் பண்ணி ஒரு யூனிவர்சிட்டி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில என்ரோல் பண்ணி அந்த என்ரோல் பண்ண பிஹெச்டி சப்மிட் பண்ணி வைவா அட்டன் பண்ணி அவர் வாங்குறாரு. யாருக்கும் மரமே கிடையாது. ஆனரரி டாக்டரேட் நீங்க கொடுக்குறீங்க. இதுல எலெக்ஷன் பீரியட் வரும்போது ஆளுங்கட்சிகள் எல்லா கட்சிகளும் தாராளமா கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஓட்டு வங்கிங்கிற சினிமாக்காரங்களை வச்சு இன்றைக்கு நம்ம சினிமாக்காரங்களை குறை சொல்றதோட அரசியல்வாதிகளை குறை சொன்னோம்னா அவங்க தான் காரணம் சினிமாவுக்கு வளர்ந்து நின்று நம்ம சமுதாயத்துக்கு மேல சினிமா தான் எல்லாம் நிக்கிறதுக்கு காரணம் அவங்க தான். அப்ப சிவகுமார் அவர்களுக்கு எங்க கொடுக்குறாங்க? இதாச்சும் கொஞ்சம் பொறுத்துக்கலாம். சரி, ஏதோ ஃபைன் ஆர்ட்ஸ் அண்ட் மியூசிக்னு. சினிமாவை நீங்க எப்படி ஃபைன் ஆர்ட்ஸ் நீ ஒத்துக்குவீங்க? ஃபைன் ஆர்ட்ஸ்ங்கிறதுக்கு வந்து உங்க சினிமாங்கிறதுக்கு சினிமா இன்ஸ்டியூட்னு ஒண்ணு இருக்கு, பிலிம் இன்ஸ்டியூட் இருக்கு, எல்லாமே இருக்கு. அது ஒரு தனி ஃபீல்ட்ல இருக்கு. நீங்க ஃபைன் ஆர்ட்ஸ் சொல்லும்போது ஓவியம், பாடல், இதெல்லாம் சேர்ந்தா ஃபைன் ஆர்ட்ஸ், இன்ஸ்ட்ருமெண்டேஷன், இதுதான் ஃபைன் ஆர்ட்ஸ் அண்ட் மியூசிக். இந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்க உங்களுக்கு தேவைன்னா உங்க கையில இருக்கிற இது இருந்தது, நாங்க கவர்மெண்ட் இதுங்கிறதுனால நீங்க யாருக்கும் டாக்டரேட் கொடுத்துருவீங்களா? ஆனரரி டாக்டரேட் அப்படி என்னத்தை செஞ்சுட்டாரு சிவகுமார்? நீங்க பாத்தீங்கன்னா அவர் எண்பது வருஷம் நடிச்சு அவர் பாக்கெட்ல காசை போட்டார். இதனால சமுதாயத்துக்கு என்ன பலன்? இல்ல எந்த சினிமா நடிகர்னால சமுதாயத்திற்கு என்ன பலன்? சினிமாக்கு அவர் என்ன செய்தார்கள்? சில பேருக்கு டபுள் டாக்டரேட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டபுள் எம்ஏனா மாமாம்பாங்க, அப்ப டபுள் டாக்டரேட்னா டாடான்னு சொல்லணும் போல, அப்படித்தான் இருக்கு அவங்களோட நிலைமை. அப்ப என்ன கிரைட்டீரியால கொடுக்குறாங்க? நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நான் சினிமாவில டாக்டரேட் கொடுக்குங்கும் போது இப்போ ஃபோர்ஸ் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்ஸ் இப்ப சிவாஜி கணேசன் அவர்கள் கொடுத்தாங்க. மிகப்பெரிய ஆளுமை தான் சினிமால, அவருக்கு தெரியாத எதுவும் கிடையாது. அவர் மிகப்பெரிய நடிகர் தான், உலகளாவிய மிக ஒத்துக்கிறோம். அப்படி ஒருவருக்கு நம்ம கொடுத்தா கூட நம்ம கொஞ்சமாச்சும் மனசு சேரும். சரி, சிவாஜி கணேசன் கொடுக்குறாங்க, எம்ஜிஆர் இத்தனை வருஷம் அரசியல்ல இருந்தார் அவர், அதனால வாங்கினாரு, நம்ம ஒத்துக்கலாம். அவங்க எல்லாம் அரசியல் பணி, பப்ளிக் பணி பிளஸ் சினிமாக்காக வாங்கினவங்க. வெறும் சினிமாக்காக வாங்கினவங்க நீங்க நினைக்க கூடாது. அரசியல்ல இருந்து அரசியல் சமுதாய பணியும் பண்ணிட்டு சினிமாவும் பண்ணிட்டு ரெண்டுக்கும் கலந்ததுனால அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது அது டாக்டர். மத்த வெறும் மத்தவங்க எல்லாம் வெறும் மணியா சினிமாக்காக தான் வாங்க. இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக காலகட்டத்துல, அது எம்ஜிஆரோட காலகட்டத்துல இருந்த நிறைய அவருக்கு தல ட்ரஸ்டட் லெப்டினன்ட்ஸ் சொல்லுவாங்க. அவ்வளவு பேர் எல்லா மெடிக்கல் காலேஜ் யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் யூனிவர்சிட்டி கிட்டத்தட்ட எல்லாருமே அந்த அந்த ஆளுக்கு அவங்க தான். அவங்க வந்து எஜுகேஷன் தமிழ்நாட்டில் இன்னைக்கு பெரிய இன்ஸ்டியூட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் அவங்களா தான் இருக்கும். இவங்க எல்லாம் இப்ப புதுசா வந்து டீம்டு யூனிவர்சிட்டின்னு ஒண்ணு கொண்டு டீம்டு யூனிவர்சிட்டி ஆக்கிட்டாங்க. அது என்ன டீம்டு யூனிவர்சிட்டி? யூனிவர்சிட்டி மாதிரி எல்லாம் கொடுக்கலாம். சரி, படிக்கிற ஒரு கோர்ஸ் வச்சிருக்கீங்க, அதுல பிஹெச்டி நீங்க என்ரோல் பண்றீங்க, நான் ஒத்துக்கிறேன். என்னோட கான்செப்ட் படி இந்த டீம்டு யூனிவர்சிட்டி எல்லாமே பிரைவேட் யூனிவர்சிட்டி. பப்ளிக் நீங்க என்னதான் சொல்லிட்டாலும் பப்ளிக் அக்கௌண்டபிலிட்டி கிடையாதுங்கிறதா ஃபேக்ட். பப்ளிக் இன்ட்ரெஸ்டோ பப்ளிக் அக்கௌண்டபிலிட்டியோ உங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு இந்த ஆனரரி டாக்டரேட் பட்டம் கொடுக்கிற உரிமையை கொடுக்க கூடாது. நீங்க டாக்டரேட் பட்டம் கொடுக்குற உரிமையை கொடுங்க, அதுவே மேக்சிமம் என்ன பொறுத்தவரைக்கும் கொடுக்க கூடாது. சரி கொடுக்குறீங்க, கல்வி வரணும், கல்வி நல்ல டாக்டரேட் வரணும்னு கொடுக்குறீங்க. அவங்க என்ன எந்த கவர்மெண்ட் அளவுக்கு பெர்ஃபெக்டா பண்ணுவாங்களான்னு நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் கொடுக்குறீங்க, அவங்களும் கொடுக்குறாங்க, நம்ம ஒத்துக்கிறோம். இந்த ஆனரி டாக்டரேட்டுங்கிற இந்த பட்டம் இஷ்டத்துக்கு வாரி தூக்கி வீச ஆரம்பிச்சது இந்த இந்த டீம்டு யூனிவர்சிட்டிஸ் வந்ததுக்கு அப்புறம் தான். இவங்களுக்கு இவங்க இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு சினிமாக்காரன் நல்ல பேர் வாங்கினா அந்த சினிமாக்காரர்கிட்ட, அது அன்னைக்கு ஃபீல்டு அரசியலோட சம்பந்தப்பட்டிருக்கிற அரசியல் ரொம்ப இன்ஃபுளுன்ஸ் உள்ள சினிமாக்காரருக்கு இவங்க ஆனரி டாக்டரேட்னு பட்டம் கொடுத்துரு. அப்போ கஷ்டப்பட்டு படிச்சு எத்தனையோ அட்டம் பண்ணி ஃபெயிலியரும் ஆகி பல வருஷங்களா பிஹெச்டி பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த நபர்களுக்கு என்ன மரியாதை? படிப்புக்கு என்ன மரியாதை? அப்படியே மேடையில வந்து பீக் பீக் விசில் அடிச்சு கையெழுத்து போட்டு ஒருத்தன் கையாட்டிட்டு ஒருத்தன் போயிட்டு அவன் டாக்டரேட்னா, அப்ப ஒழுங்கா படிச்சு டாக்டரேட் வாங்கின அவன் யாரு? அவன் யாருங்க? படிப்புக்குள்ள மரியாதை தயவு செய்து டைல்யூட் பண்ணாதீங்க. உங்களுக்கு உங்க அரசியல்ல ஓட்டு வேணும்னா வேற ஏதாவது செய்யுங்க. அவரை கூப்பிட்டு வச்சு அவருக்கு ஒரு கவர்மெண்ட்ல ஒரு வழக்கம் போல பண்ணுவீங்க இல்லையா, அவங்களுக்கு உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு ஒரு ஹவுசிங் போர்டு பிளாட் அலாட் பண்ணுங்க, ஹவுசிங் போர்டு லேண்ட் அலாட் பண்ணி இப்படி பண்ணிட்டு போயிருங்க. படிப்பு இழுத்து தெருல விடாதீங்க. அவருக்கு முன்னால பேருக்கு டாக்டர்னு போட்டா அந்த டாக்டருங்க பேருக்கே அசிங்கங்க. டாக்டருங்க பேருக்கு யார் யாருக்கெல்லாம் ஆண்ட்ராய்டு டாக்டரேட் கொடுத்து வச்சிருக்காங்கன்னு தயவு செய்து நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் நீங்களே ரூம்ல உட்காந்து மூடிட்டு கக்க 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 கக்கன்னு சிரிப்பீங்க, இவெல்லாம் டாக்டரா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்துக்குமே டாக்டரேட் கொடுத்து வச்சிருக்காங்க. டாக்டரேட்டுங்கிறது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். அது என்ன பெரிய விஷயம்? அவர் ஃபீல்ட்ல சாதிச்சிட்டாருன்னா அவர் டாக்டரேட் இல்லாம அவர் பெரிய ஆளா. அப்ப ஏன் கேக்குறீங்க, ஏன் வாங்குறீங்க அதை? இவருக்கு ஆண்ட்ராய்டு டாக்டரேட் கொடுக்குற அதே படத்துல கஷ்டப்பட்டு படிச்சு போராடி மணிக்கணக்குல தன்னோட பர்னிங் மிட் நைட் ஆயில் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. பல மணி நேரம் படித்து பல விஷயங்களை யோசிச்சு அதை ஒரு தீசிஸ் ரெடி பண்ணி வைவா அட்டன் பண்ணி டாக்டரேட் வாங்குறவனுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். என்ன அசிங்கம் அது. அவன் போராடி வாங்குறான், இவர் வந்து நின்று இவர் இப்படி இப்படியும் பாரா, உடனே இவருக்கு ஆண்டரி டாக்டரேட். என்ன சாதிச்சிட்டார் ஒரு ஆண்டரி டாக்டரேட் கொடுக்குறீங்க, கொடுங்க. அதுக்கு பிலிம் இன்ஸ்டியூட்னு ஒண்ணு இருக்கு, அவங்க டாக்டரேட் கொடுக்குறாங்க. கல்கட்டா சத்யஜித் ரே இன்ஸ்டியூட் அது ஒண்ணு இருக்கு, அது இருக்கு, அவங்களும் அங்க போய் வாங்கிக்கோங்க. ஏன் நார்மல் யூனிவர்சிட்டியில நீங்க வாங்குறீங்க? உங்களுக்கு என்ன ரைட் இருக்கு? எப்படி நீங்க கொடுப்பீங்க அவங்களுக்கு? நீங்க ஆண்டரி டாக்டரேட்டுங்க பாரு, என்னத்தை சாதிச்சிட்டாரு? ஜிடி நாயுடு இவருக்கு நான் ஒத்துக்கிறேன், ஜிடி நாயுடு இருக்கிறாரு, அவர் வந்து மெக்கானிக்கல் ஃபீல்ட் நிறைய கண்டுபிடிச்சிருக்காரு, புரியுங்களா? அவர்கிட்ட படிக்கிற அவருக்கு நீங்க ஆண்ட்ராய்டு டாக்டர் கொடுத்தீங்கன்னா கூட சரி, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு டெக்னிக்கல் இன்ஸ்டியூட் அவருக்கு ஆண்ட்ராய்டு டாக்டரேட் கொடுத்தா ஒத்துக்குவேன். சரி, ஆண்ட்ராய்டு டாக்டரேட் அவர் படிக்கலைனாலும் அவர் அந்த ஃபீல்டு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல அவர் டாக்டரேட் வாங்கியிருக்காரு, அவர் நிறைய பண்ணியிருக்காரு, ஆண்ட்ராய்டு டாக்டரேட் கொடுக்கலாம்னு நம்ம சொல்லலாம். அதுவுமே கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்ஸ் தான் கொடுக்கணும், பிரைவேட் கொடுக்க கூடாது. நீங்க எதுக்குமே சம்பந்தம் இல்லாம லாட்ரி சான்ஸ் அப்படிம்பாங்க, அதுதான் சினிமா. ஒரு கோடி பேர் வெளில இருக்காங்க, ஒருத்தருக்கு தான் சான்ஸ் கிடைக்குது. பிஹெச்டி அப்படி இல்லை, யாரும் உங்களுக்கு திறமை இருந்தா நீங்க என்ரோல் பண்ணலாம், அவங்களுக்கு தான் பிஹெச்டி. நீங்க அதை பாஸ் பண்ற யாருனாலும் என்ரோல் பண்ணி பாஸ் பண்றதா கஷ்டம், நீங்க பாஸ் பண்ணலாம். சினிமால ஒரு லட்சம் பேர நீங்க வந்து நீங்க நடிச்ச திரையில உங்க முன்னால் அப்பியர் ஆகணும்னா உண்மையாவே உலக இந்தியாவிலே சிறந்த ஆக்டரா கிடையாதுங்க. அதுக்கு பின்னால் ஆயிரம் நெப்போட்டிசம் இருக்கு. இவன் அதுக்கு வேண்டப்பட்டவன், இந்த டேரக்டரோட பையன், இந்த டேரக்டரோட மச்சான், இவனோட பையன், இவனோட அப்பா, இப்படின்னு தான் சான்ஸ். சினிமா என்பது பணம் கொளிக்கும் ஒரு சில குடும்பத்தார்களும் ஒரு விளையாட்டு தான். நீங்களாம் இன்னைக்கு அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். நம்மள முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட துறையில ஒருத்தர் பூந்து இவர் சும்மா நாலு படத்துல நின்று கை காமிச்சு போயிட்டாங்க. சமுதாயத்துக்கு என்ன, சமுதாயத்துக்கு சினிமா என்ன பணியை செஞ்சிருக்கு? சமுதாயத்தை சீரழிக்க தான் செஞ்சிருக்கே தவிர பணி உயர்ந்த பணிகள் எதுவும் செய்யல. அது கொஞ்சம் பழைய படங்களாச்சும் கொஞ்சமா சேர்த்துக்குவேன். இப்ப எம்ஜிஆர்லாம் இருந்தாலும் சில நல்ல விஷயங்கள் சொன்னார், சிவாஜில சில நல்ல விஷயங்கள் சொன்னார் படங்கள், நான் இல்லைன்னு சொல்லல.
பட் அதை பார்த்தா மக்கள் திருந்தாங்கன்னா அதோட ஒரு லட்சம் கேவலமான விஷயம் அதே சினிமாவில சொல்லியிருக்காங்க. அப்ப நல்லது பார்த்து மட்டும் திருந்திடுவாங்க, கெட்டதை பார்த்து மட்டும் அஃபெக்ட் ஆக மாட்டாங்களா? சினிமாக்காரங்க சினிமாக்காரங்களா வைங்க. தயவுசெய்து ஆனரரி டாக்டரேட்னு கொடுத்தா படிப்பை நீங்க கேவலப்படுத்தாதீங்க. ஒரு ஃபீல்ட்ல ஒருத்தர் சாதிக்கிறான் அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த துறைக்கு சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்டாச்சும் அதுல கொடுக்கட்டும். சும்மா ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியை தொடங்கி வச்சுட்டு அதுல சினிமாக்காரங்களுக்கு ஆனரரி டாக்டரேட் என்ன அர்த்தம்? சினிமாக்காரங்களுக்கு ஆனரரி டாக்டரேட் கொடுக்கணும், அதுக்குன்னு பிலிம் இன்ஸ்டியூட் பூனே இருக்கு, சத்யஜித் இன்ஸ்டியூட் கல்கட்டா இருக்கு, இங்க எதுவும் இருக்குதான்னு தெரியல. நீங்களும் கொடுங்க. நாசமா போனீங்க நாசமா போய்க்கங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனால் படிப்பு சம்பந்தப்பட்ட அந்த யூனிவர்சிட்டிஸ்ல தயவு செய்து நீங்க ஆனரரி டாக்டரேட் சினிமாக்காரங்க கொடுக்காதீங்க. அவங்க கூட இன்னொரு பத்து பேர் டாக்டரேட் வேற பாடுறாங்க பாருங்க, அவங்கள கூப்பிட்டு செருப்புல அடிக்கிற மாதிரி இருக்குது, சாணியில முக்கிய செருப்புல அடிக்கிற மாதிரி இருக்கு. ஒண்ணு, நீங்க சினிமாக்காரங்க தான் ஆனரரி யூனிவர்சிட்டி, அதுக்குன்னு ஒரு தனி யூனிவர்சிட்டி வச்சுட்டு போயிருங்க. உங்களுக்கு தேவை கள்ளி கொடுத்துக்கோங்க. சினிமால கிளாப் படிக்கிறவங்களும் சினிமால நடிக்கிற யாரு கொடுத்தாலும் தப்பு சொல்ல. கஷ்டப்பட்டு எல்கேஜில இருந்து கஷ்டப்பட்டு படிச்சு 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 வாழ்க்கையில பல அடிகள் வாங்கி படிப்பு மூலமாகவே மேல வந்து டாக்டரேட் வாங்குறவங்க கொடுக்குற யூனிவர்சிட்டியில தயவு செய்து சினிமாக்காரங்களுக்கு கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்து படிப்படி கேவலப்படுத்தாங்க. இதுக்கு யூஜிசி என்னெல்லாமோ பண்ணுங்க, இதுக்கு ஏதாச்சும் ஒண்ணு கொண்டு வாங்குங்க. கண்ட கண்ட உலகம் நாட்டுல டாக்டரேட் வாங்கிட்டு போயிடுறாங்க மக்கள். பொதுமக்கள் பண்ண அரசியலுக்கு நீ கொடுத்தீங்கன்னு ஏத்துக்கவே பொதுமக்கள் பணின்னு ஒண்ணு இருக்கு. சினிமால என்னங்க பொதுமக்கள் பணி இருக்கு? என்ன பொதுமக்கள் பணி இருக்கு? ஒண்ணும் கிடையாது. அவன் காசை வாங்கி போட்டு அவர் நடிச்சுட்டு அவர் போயிட்டே இருக்காரு. அவருக்கு ஒண்ணு இவங்களுக்கு வேண்டாம் இவங்களுக்கு வேண்டப்பட்டாலும் பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு டீம்ட் யூனிவர்சிட்டின்னு வச்சுக்கிறது. அந்த டீம்ட் யூனிவர்சிட்டில நீங்க வாங்க சார் உங்களுக்கு டாக்டரேட், இந்தாங்க வச்சுக்க உங்களுக்கு டாக்டரேட். அதாவது ஒரு பழமொழி உண்டு, நாய் கையில நீங்க வைரத்தை கொடுத்தீங்கன்னா அது வைரத்தோட அருமை தெரியாது, எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி தான் தள்ளி விடும். அதே மாதிரிதான் டீம்ட் யூனிவர்சிட்டிஸ் கையில நீங்க இந்த மாதிரி டாக்டரேட்டை கொடுக்கறது கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா வரவங்க வரவங்க தெருல கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துட்டு போவான். இந்த டீம்டு யூனிவர்சிட்டிஸ்க்கு ஒன்லி ரிசர்ச் பண்ணி கொடுக்கிற டாக்டரேட் கொடுக்கிற உரிமை மட்டும்தான் இருக்க வேண்டும். ஆனரி டாக்டரேட்ங்கிறது வெரி ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ்ல தான் நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுக்கறது கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்டோ சென்ட்ரல் கவர்மெண்டோ இல்ல யூனிவர்சிட்டிஸ்ல தான் நீங்க கொடுக்கணும். தயவு செய்து டீம்டு யூனிவர்சிட்டிஸ் ஆனரி டாக்டரேட் பட்டம் கொடுக்கறத நீங்க அந்த உரிமையை கொடுக்காதீங்க. அவங்க அதை கேலி கூத்தாக்குறாங்க. ஆதாயத்திற்காகவும் தங்களுக்கு எது லாபங்க இருக்கும் தங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு கொடுக்கறது டாக்டரேட் பட்டம் கிடையாது. அப்ப படிச்சு பட்டம் வாங்குறவங்க இருக்கனா உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க கொடுக்கணும். அவங்க வீட்டுக்கு வாங்க, உங்க வீட்டுல வச்சு விருந்து கொடுத்து நீங்க உங்களுக்கு ஆசை கொடுத்து சந்தோஷமா அனுப்பி விடுங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்காதீங்க. நாங்க கஷ்டப்பட்டு மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு வாங்குற படிப்பை கேவலப்படுத்தாதீங்க. அது ஒண்ணுதான் மக்களுக்கு இருக்கிற ஒரே மரியாதை. அந்த மரியாதையும் போச்சுன்னா அவன படிப்புக்கு ஒண்ணுமே கிடையாது. ஹையஸ்ட் படிப்பு, அதை ஏழாம் கிளாஸ் படிச்ச ஒரு தூக்கி சும்மா தூக்கி கொடுத்துறீங்க. ஒரு படிப்புல ஹையஸ்ட் படிப்பு டாக்டரேட். அந்த டாக்டரேட்டா ஒண்ணுமே படிக்காம ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் கட்ட வாழ்க்கையில வாழ்க்கையை கத்துக்கிட்டார். வாழ்க்கையை கத்துக்கலாம் கொடுத்துட்டாங்கன்னா ரோட்ல எத்தனையோ தெருவில் உள்ள பிச்சைக்காரங்க கேளுங்க, வாழ்க்கையை நிறைய கத்துக்கிட்டாங்க உங்களோட, அவனுக்கு போய் கொடுங்க. அப்ப சினிமாக்காரனுக்கு கொடுக்குறீங்க, உங்களுக்கு என்ன ஆதாயம்னு பார்த்துட்டு அது அந்த சினிமாவோட அந்த குளோரி அந்த இதை அப்படியே வச்சு தமிழ்நாட்டு மக்கள் மேல திணிக்கிறதுக்காக நீங்க கொண்டு வர்றதுதான் இந்த சினிமாக்காரங்களுக்கு கொடுக்குற ஆனரரி டாக்டரேட் பட்டம். அது ஏன் உங்களுக்கு அந்த பழக்கம்? சினிமாக்காரங்க அப்படி என்ன சமுதாயத்துக்கு பெருசா மத்தவங்க செஞ்சதோட செஞ்சுட்டாங்க சொல்லுங்க. நீங்க எதை கேட்டாலும் எதை கொடுக்கறதா ஒரு நாலு சினிமா, ஏன்னா அப்பதான் இவங்களுக்கு நியூஸ்ல பேர் வரும்.
இவங்களுக்கு நியூஸ்ல பேரும், இவங்களுக்கான நாலு ஆதாயங்கள் கிடைக்கும், இவங்க மீட்டிங்களுக்கு அவங்க வருவாங்க, இவங்க ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸும் காலேஜ் ஃபங்க்ஷன்ஸும் கூப்பிட்டா வருவாங்க. பிரைவேட் யூனிவர்சிட்டி அப்படிதான் பண்ணுவாங்க. குரங்கு கையில நாய் கையில நீங்க வைரமாணிக்க கையில கொடுத்தீங்கன்னா அதுக்கு அதை பத்தி அருமை தெரியாது, தூக்கி தான் வீசும். அதுதான் டாக்டரேட் இன்னைக்கு அந்த நிலைமைக்கு ஆகி போச்சு. கண்ட கண்டவெல்லாம் டாக்டரேட் வாங்கிட்டு சுத்துறான். அதை தயவு செய்து தடுக்கிற யூஜிசி இன்னையில இருந்து ஒரு கண்டிப்பா ஸ்டர்ன் இது கொண்டு வரும். டீம்டு யூனிவர்சிட்டிஸ் ஆனரரி டாக்டரேட் கொடுக்கிற உரிமை உங்களுக்கு கிடையாது. நீங்களே ஒரு செனட் போர்டை வச்சு நீங்களே ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி நீங்களே கொடுத்துக்குவீங்க. அந்த ஆனரரி டாக்டரேட் கொடுக்கிற உரிமை வந்து state government and central government sponsored யூனிவர்சிட்டிஸ்க்கு மட்டும்தான் இருக்கணும். அதுவும் அவங்களோட செனட்ல அந்த ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி யூஜிசிக்கு அனுப்பி அதை அப்ரூவ் ஆனா தான் அவங்க கொடுக்கணும். சும்மா எல்லாத்துக்கும் ஆனரரி டாக்டரேட் கொடுக்க கூடாது. படிப்புக்குன்னு ஒரு மதிப்பு இல்ல, அது அவன் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு அர்த்தம் இல்ல. எல்லாத்தையும் தேர்தல் தேர்தல் இப்படிதான் விடுவீங்களா நீங்க? என்னோட முடிவு என்னன்னா, நடிகர் சிவகுமாருக்காச்சும் பரவாயில்ல, ஏன்னா ஃபைன் ஆர்ட்ஸ் பேர்ல மியூசிக்னு சொல்லி கொடுக்கணும், அதுவே கொடுக்க கூடாது. ஆண்டர் யூனிவர்சிட்டிகளும் மற்ற யூனிவர்சிட்டிகளும் சினிமாக்காரர்களுக்கும் மக்களுக்கு சம்பந்தமே இல்லாத நபர்கள், மக்கள் முன்னேற்றத்துக்கு சம்பந்தமே இல்லாத நபர்களுக்கும் ஆண்டர் யூனிவர்சிட்டி ஆனரரி டாக்டரேட் பட்டங்கள் எந்த யூனிவர்சிட்டியும் கொடுக்க கூடாது அப்படிங்கறது அந்த முடிவு. அதுவும் குறிப்பாக சினிமாக்காரர்களுக்கு ஆனரரி டாக்டரேட் கொடுக்கிறது மிக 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 தவறு. மீண்டும் சந்திப்போம்.